Welcome to Nammabilling Software. இப்போ நம்ம பார்க்க போகிறது சப்ளையர் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி பல்காக இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சப்ளையருக்கு ஆட் சப்ளையர் கிளிக் பண்ணுறோம். இதில் போய் சப்ளையரோட கம்பெனி நேம் ஆர் சப்ளையரோட நேம் என்ன வேணுமோ, பில்லில் வேணுமோ அந்த டீட்டெயிலை டைப் பண்ணுறோம். ஸோ ஓப்பனிங் பேலன்ஸ் இருந்தால், அதாவது மீன்ஸ் நம்மளுடைய காஸ்ட் அவங்கள்ட்ட அட்வான்ஸாக வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜீரோவே இருக்கட்டும். கஸ்டமருடைய mobile number, email I D, phone number, country, state, city, PAN number, address, G S T number எல்லாமே இதில் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இதில் ஜிஎஸ்டி நம்பர் கீழே வெரிஃபைன்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருப்போம். இந்த வெரிஃபை பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு போயிடும். ஸோ இங்கே சப்ளையோட ஜிஎஸ்டி நம்பரை போட்டுட்டு அவங்க கொடுத்துருக்க ரீகேப்சா கொடுத்துருந்தாங்க, அந்த கம்பெனி ஆக்டிவில் இருக்கா, டீஆக்டிவில் இருக்கா, அது என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க, கடைசியாக ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணியிருக்காங்கங்கிற டீட்டெயில் வரையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் பேக் வந்துட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி சேவ் பண்ணிங்கன்னா சப்ளையர் லிஸ்ட்டு க்ரியேட் ஆகிடுது. இப்போ சப்ளையரை பல்காக இம்போர்ட் பண்ணுறதுனா இம்போர்ட் ஆப்ஷன் போங்க. அதில் டவுன்லோடு எக்ஸல் ஃபார்மேட்னு வச்சுருப்பேன், அந்த ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணிக்கங்க. இதில் உங்களுக்கு மேலே இருக்க ஃபஸ்ட் ரோவை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாதீங்க. கீழே இருக்கக்கூடிய அஞ்சு ஃபார்மேட் இருக்கும், அதை எடிட் பண்ணி டேரெக்டாக நீங்கள் உங்களுக்கு வேறு மாதிரி சப்ளையரை இம்போர்ட் பண்ணிக்கலாம். மேலும் விவரத்துக்கு கீழே இருக்க டெமோவுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.